Indian Institute of Information டெக்னாலஜியிலேருந்து நமக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஸோ எதற்கான அந்த நோட்டிஃபிகேஷன் அப்படின்னா, நான் டீச்சிங் போஸ்ட்டை தான் அவங்க ரெக்ரூட்மெண்ட் பண்ண போகிறாங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் எப்போ வந்தது அப்படின்னா 10ஆந்தேதி ஜூலை வந்திருக்கு. ஸோ எண்டிங் டேட் நீங்கள் முன்னாடியே தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர் வந்துட்டு அவங்க கீழே கொடுத்துருக்குறாங்க. அவங்களோட இமெயில் அட்ரஸும் இங்கே கொடுத்துருக்குறாங்க. In case of any queries நீங்கள் வந்துட்டு அந்த இமெயிலில் கேட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு எந்தெந்த போஸ்ட்டுக்கு அவங்க வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு போஸ்ட் என்ன அப்படின்னா junior technical superintendent, next post junior technician, அடுத்த போஸ்ட்டு ஜூனியர் அசிஸ்டண்ட். ஓகேங்களா? இந்த ஃபஸ்ட்டு போஸ்ட்டு ஜூனியர் டெக்னிக்கல் சூப்பரிண்டென்ட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா டோட்டலாக 3 வேக்கன்சிஸ் அவங்க கொடுத்துருக்குறாங்க. அண்ட் ஜூனியர் டெக்னீஷியனுக்கு 13 வேக்கன்சி அவங்க கொடுத்துருக்குறாங்க. ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு 11 வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? இந்த போஸ்ட் எல்லாமே டிபார்ட்மெண்ட் வைஸ் அவங்க வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. அது வந்துட்டு கீழே பார்க்கலாம். அண்டு குவாலிஃபிகேஷன்ஸ் இதெல்லாமே வந்துட்டு பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஜூனியர் டெக்னிக்கல் சூப்பரிண்டென்ட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா 3 போஸ்ட் வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க, முன்னாடியே சொன்ன மாதிரி. நெக்ஸ்ட்டு வந்து பே லெவல், அதாவது சம்பளம் வந்து எவ்வளோ அப்படின்னா 6th pay commission படி உங்களுக்கு வந்து அவங்க சம்பளம் கொடுப்பாங்க. ஏஜ் லிமிட் வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 32 வயசு வரைக்கும் இருக்கலாம். ஸோ அப்படி இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்துட்டு அப்ளை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு டிபார்ட்மெண்ட் என்ன அப்படின்னா இந்த போஸ்ட்டில் ஒரு 2 டிபார்ட்மெண்ட்டுக்கு அவங்க அலோகேட் பண்ணியிருக்காங்க. CSC computer science and engineering, இன்னொரு டிபார்ட்மெண்ட் ஃபிசிக்ஸ். ஓகேங்களா? இந்த 2 டிபார்ட்மெண்ட்டுக்குமே ஜூனியர் டெக்னிக்கல் சூப்பரிண்டென்ட் அவங்க கேட்டிருக்காங்க. ஸோ வேக்கன்சிஸ் பார்த்தோம் அப்படின்னா இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங்க்கு 2 வேக்கன்சியும் ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு வேக்கன்சியும் கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங்கான குவாலிஃபிகேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் BE BTech in computer science and engineering முடிச்சிருக்கலாம், இல்லைனா இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி முடிச்சிருக்கலாம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் முடிச்சிருக்கலாம், டேட்டா சயின்ஸ், சைபர் செக்யூரிட்டி இதிலேருந்து நீங்கள் ஏதாச்சும் ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு 5 இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு கேட்டிருக்காங்க. இல்லை சப்போஸ் நான் இன்ஜினியரிங்கும் முடிக்கல அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸில் வந்துட்டு எம்எஸ்சி முடிச்சிருக்கலாம், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் எம்எஸ்சி, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் MSc, data science, cyber security இதிலேருந்து நீங்கள் எம்எஸ்சி முடிச்சிருந்தாலும் நீங்கள் eligible with 5 years of experience வந்துட்டு கேட்டிருக்காங்க. இல்லை அப்படின்னா கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் வந்து நீங்கள் முடிச்சிருக்கீங்க, மாஸ்டர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்களும் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் with 5 years of experience. Desirable எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு ப்ரோக்ராமிங் ஸ்கில்ஸ் வந்துட்டு இருக்கணும், ஆட்டோமேட்டிக் டாஸ்க் வந்துட்டு இருக்கணும் அப்படின்ட்டு, working experience with open source technologies, அதாவது நீங்கள் வெளியே போய் ஒர்க் பண்ணுற மாதிரியும் உங்களுக்கு வந்து இருக்கணும் அப்படின்ட்டும் சொல்லியிருக்காங்க. நெட்ஒர்க்கிங், செக்யூரிட்டி, டிவைஸ் மேனேஜ்மெண்ட்ஸ் இதை பற்றின உங்களுக்கு நாலேஜும் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. இதற்கான குவாலிஃபிகேஷன் நீங்கள் physics, laser science, electronics, opto electronics, material science இதிலேருந்து நீங்கள் எம்எஸ்சி முடிச்சிருக்கலாம். இல்லைனா BE BTech in இன்ஜினியரிங் ஃபிசிக்ஸ் முடிச்சிருக்கலாம், ஓகேங்களா? வித் 5 இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. மேலே இருக்கிறதுக்குமே 5 இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு கேட்டிருக்காங்க. இது வந்துட்டு first post junior technical superintendent. Second post என்ன அப்படின்னா ஜூனியர் டெக்னீஷியன். இதற்கான வேக்கன்சி 13 வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. பே லெவல் பார்த்தோம் அப்படின்னா 3 படி உங்களுக்கு வந்து பே லெவல் வந்து அவங்க ஆஃபர் பண்ணுவாங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 27 வயசு வந்துட்டு இருக்கணும், ஓகேங்களா? அப்படி இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இதில் என்னென்ன டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங், அதில் வந்துட்டு 3 வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. இதற்கான குவாலிஃபிகேஷன் நீங்கள் 3 இயர்ஸ் டிப்ளமோ முடிச்சிருக்கணும். எந்த கேட்டகரியில் அப்படின்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் இல்லைன்னா இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, இதிலேருந்து நீங்கள் ஏதாச்சும் ஒரு 3 இயர் டிப்ளமோ கோர்ஸ் வந்துட்டு முடிச்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு அவங்க கேட்கல. இல்லை அப்படின்னா ஐடிஐ கம்ப்யூட்டர் ட்ரேடரில் வந்துட்டு நீங்கள் ஐடிஐ முடிச்சிருக்கீங்கனாலும் நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். வித் 2 இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கில் 3 வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. இதுக்குமே mechanical, manufacturing, production, CAD, CAM, mechatronics engineering இதில் இருந்து நீங்கள் எனி 3 இயர் டிப்ளமோ கோர்ஸ் வந்துட்டு முடிச்சிருக்கணும். இல்லை அப்படின்னா மெக்கானிக்கல் ட்ரேடில் நீங்கள் ஐடிஐ முடிச்சுட்டு வித் 2 இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் முடிச்சிருந்தாலுமே நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு டிசைன் டிபார்ட்மெண்ட்லேருந்து 3 வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. இதுக்குமே mechanical, electrical, electronics and communication, design and drafting, production mechatronics, automobile instrumentation and controls engineering இதிலேருந்து நீங்கள் எனி 3 இயர் டிப்ளமோ கோர்ஸ் வந்துட்டு முடிச்சிருக்கணும். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு filter machines, electrical mechatronics trade இதிலேருந்து நீங்கள் ஐடிஐ முடிச்சுட்டு with 2 years of experience வச்சுருந்தீங்கனாலும் நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங்கில் 2 வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. இதற்கான குவாலிஃபிகேஷன் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங்கில் நீங்கள் வந்து 3 இயர் டிப்ளமோ கோர்ஸ் வந்துட்டு முடிச்சிருக்கணும். அப்படி முடிக்காமல் நீங்கள் வந்துட்டு எலக்ட்ரானிக் ட்ரேடில் வந்துட்டு ஐடிஐ முடிச்சிருந்தீங்கனாலும் நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். With 2 years of experience வந்துட்டு அவங்க கேட்டிருக்காங்க. ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. பிஎஸ்சி இன் ஃபிசிக்ஸை முடிச்சிருந்தால் மட்டும் போதும், நீங்கள் தாராளமாக இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இன்ஸ்டியூட் கம்ப்யூட்டர் சென்டர், இதுக்குமே ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இதிலேருந்து நீங்கள் 3 இயர் டிப்ளமோ கோர்ஸ் வந்துட்டு முடிச்சிருக்கணும். இல்லை அப்படின்னா கம்ப்யூட்டர் ட்ரேடில் ஐடிஐ கோர்ஸ் வந்துட்டு முடிச்சிருக்கணும். நெக்ஸ்ட்டு போஸ்ட் என்ன அப்படின்னா ஜூனியர் அசிஸ்டண்ட். இதுக்கு வந்து 11 போஸ்ட்டுன்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து கேட்டகரி வைஸ் பிரித்து கொடுத்துருக்குறாங்க. பே லெவல் பொறுத்த வரைக்கும் 3 படி உங்களுக்கு வந்து சேலரி ஆஃபர் பண்ணுவாங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 27 வயசு வரைக்கும் இருக்கலாம். குவாலிஃபிகேஷன்ஸ் நீங்கள் bachelor degree with knowledge of computer operations, அதாவது எனி பேச்சுலர் டிகிரி முடிச்சிருக்கலாம், கம்ப்யூட்டர் ஆப்ரேஷன்ஸ் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ட்டும் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்துட்டு சில ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. அது எல்லாமே லைன் பை லைன் பார்த்துக்கலாம். அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸ் தான். அதை வந்துட்டு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா அந்த www.iiitdm.ac.in இந்த வெப்சைட்டுக்குள்ளே போய் நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்துட்டு நீங்கள் அதாவது மோர் தென் ஒரு போஸ்ட், அதாவது ஒரு போஸ்ட்டுக்கு மேலே வந்துட்டு நீங்கள் அப்ளிகேஷன் வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஒவ்வொரு போஸ்ட்டுக்குமே நீங்கள் செப்பரேட் ஃபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணணும். ஏஜ் லிமிட்டுக்கான டேட்டு எந்த டேட் படி உங்களுக்கு கால்குலேட் பண்ணணும்னு தெரியாமல் இருக்கும். அது வந்து க்ளோசிங் டேட் ஆஃப் அப்ளிகேஷன் வந்து நான் தம்ப்நெயிலில் மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த க்ளோசிங் டேட் ஆஃப் மென்ஷன், அந்த க்ளோசிங் டேட்டை தான் நீங்கள் வந்துட்டு ஏஜ் லிமிட்டு படி ஏஜ் வந்துட்டு கால்குலேட் பண்ணிக்கலாம். மோட் ஆஃப் செலெக்ஷன் ப்ரொசீஜர் எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்கள் அப்ளிகேஷன் போடுவீங்க, அந்த அப்ளிகேஷனில் ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ ஷார்ட் லிஸ்டான கேண்டிடேட்ஸ் வந்து ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டுக்கு வந்து கூப்பிடுவாங்க. ஓகேங்களா? ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டை வந்துட்டு கூப்பிடும்போது உங்களுக்கு வந்து ரிட்டன் டெஸ்ட் வந்துட்டு நீங்கள் எலிஜிபிளாக இருக்கீங்களா அப்படின்னு பார்ப்பாங்க. ஸோ எலிஜிபிளாக இருக்கீங்க அப்படின்னா ரிட்டன் டெஸ்ட்டுக்கும் நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். Trade test, skill test, computer proficiency test இதெல்லாமே வந்துட்டு நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். அது எல்லாமே வந்துட்டு இன்ஸ்டியூட் வெப்சைட்டில் வந்துட்டு அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஸோ செக் பண்ணணும் அப்படின்னா உங்களோட வெப்சைட்டில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் 500 ரூபா. ஓகேங்களா? எக்ஸப்ட் யார் யாருக்கு அப்படின்னா PWBD, women candidates, ex service man, SC, ST இந்த கேட்டகரிஸில் இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு ஃபீஸுமே கிடையாது. ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸு ஆன்லைன் mode தான். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் இந்த நோட்டிஃபிகேஷனோட PDF. TN jobs Tamil channel பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.